இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் Subscribe பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி நான் பட்டர் முறுக்கு செஞ்சுருக்கேன். ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவும் வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இது வரைக்கும் சேனலை Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் Subscribe பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen.
Butter murukku செய்யறதுக்கு அரிசி மாவு ஒரு கப் எடுத்துட்டு இருக்கேன். இது நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்குது. பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு அதுலேருந்து பொட்டுக்கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். ரெண்டு மாவையும் சலிச்சு எடுத்துட்டு இருக்கேன்.
ஜீரகம் ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக எடுத்து வச்சுருக்கேன், மிளகாத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன். உப்பு காரம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். காரப்பொடி சேர்க்காமையும் செய்யலாம்.
இப்போ நாம் முறுக்கு செய்யறதுக்கு மாவு கலந்து வச்சுக்கலாம். அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு,
உப்பு, காரம், சீரகம், பெருங்காயத்தூள், இதோட ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன்.
நெய்க்கு பதிலாக வெண்ணெய் அல்லது சமையல் எண்ணெய் கூட ரெண்டு டீஸ்பூன் சேர்க்கலாம். சமையல் எண்ணெய் சேர்க்கறதா இருந்தால் கொஞ்சம் சூடு பண்ணி சேர்க்கணும். ஆனால் வெண்ணெய் அல்லது நெய் சேர்க்கும்போது கூடுதலான டேஸ்ட் கிடைக்கும். முதல்ல இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விடணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும்.
இந்த ஸ்டார் அச்சு யூஸ் பண்ணி இப்போது பட்டர் முறுக்கு பிழிய போகிறேன்.
முக்கால் அளவுக்கு ஃபில்அப் பண்ணியிருக்கேன். அப்போ தான் இதை போட்டு இந்த மாதிரி திருப்பி மூட முடியும்.
அடுப்பில் எண்ணெயை காய வச்சுருக்கேன். இப்போது இதில் ஒரு சின்ன உருண்டை மாவு போட்டு பார்க்கலாம். இது இந்த மாதிரி மெதுவாக மேலே எழும்பிடுத்துன்னா கரெக்டான சூடில் இருக்குது. இப்போ நம்ம பிழிய ஆரம்பிக்கலாம்.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நான் எண்ணெய் கொஞ்சம் கொ குறைச்சலாக எடுத்துட்டுருக்கேன். அதனால சின்ன சின்னதாக நான் பிழியறேன். சுட்ட எண்ணெய் வந்து எனக்கு அவ்வளோவா செலவாகாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நிறைய எண்ணெய் வச்சு நிறைய மாவு பிழிஞ்சு எடுக்கலாம். என்னோட அச்சில் வந்து இந்த இது தடிமனாக இருக்கிறதுனால இதை கொஞ்சம் உடச்சி விடுறேன். அப்போ தான் வந்து நல்லா ஃப்ரை ஆகும். கொஞ்ச நேரம் பொரிஞ்சப்புறம் இதை திருப்பி விடலாம். அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா பொரியும். சத்தம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நுரையும் அடங்கியிருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம்.
கிறிஸ்பியான பட்டர் முறுக்கு ரெடி.
நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
பட்டர் முறுக்கை குறைஞ்ச நேரத்தில் சுலபமாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.